இந்த நாவல் குலோத்துங்கன் சபதம், எழுதியவர் விக்ரமன். இந்த நாவலிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல். இது ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திரன் மற்றும் அவர் பேரன் குலோத்துங்கனை பற்றியது. ராஜராஜ சோழன் தனது சகோதரி குந்தவை பெயரை தன் மகளுக்கும் வைத்து மகிழ்ந்தார். தன் மகள் குந்தவையை கீழை சாளுக்கிய மன்னர் விமலாதித்தனுக்கு மணம் புரிந்து வைத்தார். கீழை சாளுக்கியம் என்பது அப்போதைய வேங்கி நாடாகும். இவர்களுக்கு பிறந்த மகன் பெயர் ராஜராஜ நரேந்திரன். கங்கை கொண்ட சோழர் என்னும் ராஜேந்திர சோழனுக்கு பல புதல்வர்களும் புதல்விகளும் இருந்தனர். அவர்களுள் அம்மங்கை தேவி ஒருவர். அந்த அம்மங்கை தேவியை கீழை சாளுக்கிய இளவரசன் ராஜராஜ நரேந்திரனுக்கு மணம் செய்து வைத்தார். அவர்களின் புதல்வன்தான் குலோத்துங்கன். இவரது மற்றொரு பெயர் ராஜேந்திரன். பெற்றோர் இவருக்கு விஷ்ணுவர்தனன் என்று பெயரிட்டு மகிழ்ந்தனர். ராஜேந்திர சோழனின் மூன்றாவது மகன் ராஜகேசரி வீரேந்திர சோழர். ராஜேந்திர சோழர். அவர் இறந்த பிறகு அவரது மகன் அதிராஜேந்திரன் பட்டம் பூண்டு ஆண்டார். சிறிது காலத்திலேயே அவரும் உடல் நலம் குன்றி இறந்தார். அதன் பிறகு நாட்டில் உட்கட்சி பூசல் காரணமாக குலோத்துங்கன் என்ற பட்டம் அளித்து காட்டிலேயே மணிமகுடம் சூட்டப்பட்டது. பின்னர் அவர் ஆட்சி பொறுப்பு ஏற்றார். இதுவே ராஜேந்திரனின் வரலாறு.